இந்த திருகோணமலை மூதூரில் நடந்த சம்பவம், இந்த வயது முதியோர் 2 பேர் வந்து கொல்லப்பட்டது கூறிய ஆயுதத்தால் உண்மைத்தன்மை என்னென்று தெரியாமல் அவசரப்பட்டு உடனே கிழக்குல வடக்குல செயற்படும் ஆயுததாரிகள், முகமூடிதாரிகள், கொள்ளைதாரிகள் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்குது, இராணுவம் கண்டு, போலீஸ் கண்டுகொள்ளாமல் இருக்குதுன்னு சொல்லி செய்தி எது கிடைச்சாலும் டக்கு டக்குன்னு அள்ளி அள்ளி போடுறதானே. அந்த பெரிய ஆக்களை போட்டு தள்ளின ஆயுததாரிக்கு அந்த சின்ன பிள்ளையை தப்ப விடுறது பெரிய விஷயம்னு சொல்லி அதை யோசிக்காம உடனே அடிச்சு விடுறது, தெரிஞ்ச உடனே டக்குன்னு போட்ட செய்தியில அழிக்கிறது. இப்போ அந்த பிள்ளை தானே அதை அவங்கள கொலை செய்திருக்குது. அவங்கள தொல்லை தாங்கிறாது, கொடுமைப்படுத்துறாங்க, ஒரு சுதந்திரமா விடுறல்ல, தனக்கு பிடிக்கல, மனவிரக்தியில கொண்டான்னு சொல்லி போலீஸில் விசாரணை தெரிய வந்திருக்குது. எங்கடவனுக்கு செய்தி கிடைச்சா காணும். அது சரிதான். இதை சொல்ல போனாலும் அதுக்கு பதில் ஒன்று வச்சு தானே இருப்பீங்க, அள்ளி கட்டிட்டு வாங்க. எல்லாரும் அப்படித்தானே, எல்லாரும் பிடுங்குறதான், நீ இதை புதுசாக கேட்க வந்துட்டான்றீங்க. அடே, நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நாட்டில் நடக்கிற சம்பவங்களை வச்சுக்கொண்டு திரும்ப திரும்ப உங்களுக்கு விளங்குதில்லை என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பாருங்க. எதையும் நான் முன்கூட்டி உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஒரு இன ரீதியான ஒடுக்குமுறைக்கு நீங்கள் தயாராகிறீங்க, அதில் தயவு செய்து தமிழர்கள் சம்மந்தப்படாங்க, சொன்னால் கேளுங்க. நான் இது ஒரு முழுமையான காணொலி இன்னொரு இது வீடியோவில் தாரேன். தயவு செய்து இதில் தமிழர்கள் வந்து தலையிடாதீங்க, சொன்னால் கேளுங்க. பின்னால் நிறைய விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க.